Hi friends, welcome to மோகனா சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதுங்க, சூப்பரான குயிக்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். அரிசி, வெல்லம், தேங்காய் இது இருந்தால் போதுங்க, குயிக்காக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களோட video டீட்டெயிலாக புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் சாதம் அரிசி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நான் இந்த டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். எதில் எடுக்கிறீங்களோ அதிலே மெஷர்மெண்ட்டு எடுத்துக்கோங்க, எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ. இப்போ இந்த அரிசியில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இதை ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஒன்றரை மணி நேரம் ஊற விட்டுருங்க நல்லா. இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா கழுவிடலாம். அரிசியை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி இல்லாமல் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றாமையே அரைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நீங்கள் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம், வெல்லம் கால் கப் சுகர் சேர்த்துக்கலாம், ஒயிட் சுகர். இதை ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாட்டாக தான் இருக்கும். இதில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்தோம்னா கெட்டியாயிடும். பாருங்கள், இதை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் நம்ம ஒரு டம்ளர் தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி துருவி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் அளவெடுத்தோமோ அதுலேயே எடுத்துக்கோங்க. அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாப்பாட்டுக்கு செய்யக்கூடிய அரிசியை வச்சு இப்படி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சால் குழந்தைங்க வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதை சேர்த்த உடனே கெட்டியாயிடுச்சு மாவு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடயே கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துக்கலாம். சமையல் சோடா ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க கைவிடாமல். மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நெய் சேர்த்தா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டில் இந்த மாதிரி நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இட்லி தட்டு இல்லைன்னா ஒரு கப்பில் கூட இதை அப்படியே ஊற்றி கேக் மாதிரி கூட செய்யலாம். இல்லை டம்ளாரில் ஊற்றி கூட டம்ளார் கேக்காகவும் கூட செய்யலாம் நம்ம இதை. இப்போ அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஆனால் இட்லி தட்டில் தாங்க செய்ய போகிறேன். பாருங்கள், இது ஃபுல்லாக பரப்பியாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட மாவை ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி சூடேறிட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவை இதோட ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஊற்றியாச்சு. இப்போ இதில் செட் பண்ணிடலாம், உள்ளே வச்சிடலாம். தண்ணி சூடேறினதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா நமக்கு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு, இனிப்பு இட்லி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கேக்குன்னு கூட இதை சொல்லிக்கலாம். நீங்கள் எதில் செய்கிறீங்களோ அதில் அவ்வளோ டேஸ்ட்டாக இது நமக்கு வந்துடும். இதே மாதிரி இருக்கிற மாவெல்லாம் நாம் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கேக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதோட இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அடிக்கடி செய்வீங்களான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த சூப்பரான ஸ்வீட் ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே பாருங்கள் இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு கேக்கு. இது பாருங்கள், புட்டு பார்த்தா அவ்வளோ வெந்து நல்லா வந்திருக்கு. அவ்வளோதாங்க, இந்த ஈஸியான ரெசிப்பியை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்வீட் ரெசிபி வேணும்னாலும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். video உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி அரிசி இருந்தால் இதில் செஞ்சோம்னே உங்களுக்கு தெரியாத அளவுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.